வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். போர் ஆரம்பித்ததும் ஒரு நாடகமா, போர் முடிந்ததும் ஒரு நாடகமா? இதுதான் இன்று பிரதான கேள்வியாக இருக்கின்றது. காரணம், இந்த போர் ஆரம்பித்த பொழுது, ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையே போர் ஆரம்பித்த பொழுது, இது ஒரு நாடகத்தின் உச்சம் என்று விமர்சித்த அரசியல் விமர்சகர்கள் பலர் உண்டு. இதன் பின்னணியில் ஒரு அரசியல் இருக்கிறது என்ற கருத்துக்களை பதிவிட்டவர்களும் உண்டு. இப்பொழுது போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் போர் நிறுத்தத்தை மீறி ஈரான் இஸ்ரவேல் மீது ஏவுகணை ஏவிவிட்டதாக ஒரு குற்றச்சாட்டு வருகின்றது. எனவே இஸ்ரவேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு களம் அமையுமா என்கின்ற கேள்வியும், இஸ்ரவேல் வரம்பு மீறி செயல்படுவதாக ட்ரம்ப் அவர்கள் கோபம் கொள்ளக்கூடிய களங்களும் உலக அரசியல் களத்திலே மிகவும் பரபரப்பாக அல்லது பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. உலக அரசியல் களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது, அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்தமாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களா, அல்லது இது ஒரு விளம்பரத்திற்காக நடத்தப்படுகின்ற ஒரு நாடகத்தில் அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அமெரிக்காவை பொறுத்த மட்டில் இரண்டு விடயங்களில் அமெரிக்கா மீது சந்தேகங்கள் இருக்கின்றது. ஒன்று, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே திடீரென்று ஏற்பட்ட ஒரு மோதல். இந்த மோதல் நடைபெற்றவுடன் இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுடைய தாக்குதலுக்கான களங்களை எடுத்த வேளையில் இந்தியாவின் இராணுவ தளபதியும் பாகிஸ்தானின் இராணுவ தளபதியும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்படிக்கை எட்டப்படுகிறது. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் போர் நிறுத்தம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் அவசரமாக ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். அதாவது இந்தியா இந்த போர் நிறுத்தத்தை அறிவிப்பதற்கு முன்பாக ட்ரம்ப் அவர்கள் அந்த போர் நிறுத்தத்தை மையப்படுத்திய செய்தியை அவர் குறிப்பிடுகின்றார். நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டு விட்டது, எனவே போர் நடைபெறாது என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார். ஆனால் ஒரு சில நாட்களில் இந்தியாவின் பிரதமர் அதற்கு வேறொரு கருத்தை பதிவிட்டார். அவர் பதிவிட்ட கருத்து என்னவென்றால், நாங்கள் பாகிஸ்தானை சார்ந்த இராணுவ தளபதியும் இந்தியாவை சார்ந்த இராணுவ தளபதியும் நடத்திய பேச்சுவார்த்தையில்தான் போர் நிறுத்தம் என்கின்ற களத்திற்குள் நாங்கள் வந்தோம். இதில் எந்த நாட்டை சார்ந்தவர்களும் எங்கள் மீது தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தவில்லை. அப்படி மூன்றாம் நாட்டை சார்ந்தவர்கள் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு நாங்கள் எந்த சூழலிலும் அனுமதிக்கப் போவதில்லை என்று இந்திய பிரதமர் அறிவித்திருந்தார்.
தற்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்து கொண்டிருந்த போர், இந்த போர் பெரிய ஒரு பரபரப்பை கொண்டதாக அமைந்திருந்தது. ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வைத்த கருத்துகள், இந்த போர் இரண்டு நாடுகளும் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருத்த நாடகம் என்கின்ற செய்திகளைத்தான் பலர் எடுத்து வைத்தார்கள். ஆனால் அதற்கான ஆதாரங்களை யாரும் குறிப்பிடவில்லை. ஆனால் இரண்டு நாடுகளும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது, இந்த போர் 2-3 நாட்களில் முடிந்துவிடும் என்கின்ற செய்திகளையும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று ஒரு பலமான ஒரு தாக்குதலை அமெரிக்கா ஈரான் மீது எடுக்கிறது. ஈரானின் 3 அணுமின் உலை இயங்கக்கூடிய பகுதிகளில் அமெரிக்கா தாக்குதலை நடத்தியவுடன் இந்த போர் திசை மாற ஆரம்பித்து விட்டது. இது உலகப் போராக உருவெடுப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும் என்கின்ற பரபரப்பு செய்திகள் பேசப்பட்டது. இந்த சூழலில் கத்தார் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதும், கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ தடத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதும் இன்னும் இந்த போரை குறித்த செய்திகள் பெரிதாக பேசப்பட்டது. உடனடியாக ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரவேல் மீது தாக்குதலை தொடுக்கிறது என்கின்ற செய்திகளும், இஸ்ரவேல் அதற்கு எதிர் தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில்தான் அமெரிக்கா, இஸ்ரவேல் போன்ற நாடுகள் ஒரு அணியிலும், சீனா, கொரியா, ஈரான் போன்ற நாடுகள் இன்னொரு அணியிலும் கலந்து சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. எனவே இரு பக்கங்களிலும் தங்களுக்கான நாடுகளை சேர்க்கக்கூடிய களங்கள் உருவாகிவிட்டது என்கின்ற ஒரு பயமும் மக்கள் மத்தியிலே இருந்தது. இந்த சூழலில்தான் திடீரென்று ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருந்தார், நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஈரானும் இஸ்ரவேலும் இந்த போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டு விட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். குறிப்பாக ஈரான் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் இஸ்ரவேலிடம் பேசி இந்த போரை நிறுத்தியிருக்கிறேன் என்ற கருத்தை அவர் பதிவிட்டார். போர் நிறுத்தம் உண்மைதான் என்று ஈரானும் ஒத்துக்கொண்டது. ஈரானில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், ஈரானின் அரசு இவைகளை ஒத்துக்கொண்டது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் எங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த போர் நிறுத்தத்தை நாங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறோம் என்று ஈரான் அறிவித்தது. அப்படி என்றால் ட்ரம்ப் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, அதாவது அவர் கெஞ்சி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஈரான் இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது என்றால் இஸ்ரவேலும் ஏற்றுக்கொண்டு இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வந்தது. இஸ்ரவேல் இதை குறித்து எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாகவே நீடித்துக் கொண்டே இருந்தன. எனவே இஸ்ரவேல் திட்டமிடுகிறதா, போர் நிறுத்தம் என்று அறிவித்த பின்பு ஈரானில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை தாக்குவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு இஸ்ரவேல் திட்டமிட்டு செயல்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பத் தொடங்கின. அப்படி ஒரு அச்சமும் எல்லோரிடமும் நிலவிக் கொண்டிருந்தது. குறிப்பாக ஈரான் நாட்டிலும் அந்த அச்சம் நிலவிக் கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில் ஈரானிலிருந்து அனுப்பப்பட்ட ஏவுகணை ஒன்று போர் நிறுத்தத்திற்கு பின்பு இஸ்ரவேலை தாக்கி இருக்கிறது என்கின்ற செய்தியும், இஸ்ரவேலும் ஈரான் மீது தாக்குதலை தொடர்கிறது என்கின்ற செய்திகளும் பரபரப்பு செய்தியாக மாறின. இந்த சூழலில் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்த கருத்து, இஸ்ரவேல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விடயங்கள் என் மனதிற்கு ஏற்புடையதாக இல்லை என்று ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்த கருத்து, இஸ்ரவேலை எதிர்த்து ட்ரம்ப் அவர்கள் காட்டமான பதிவு என்கின்ற கருத்துகளின் மூலம் ஊடகங்களில் பிரதானப்படுத்தப்பட்டது. உண்மையிலே இந்த போர் நடைபெற்றதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? எதற்காக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது? தெரிந்தோ தெரியாமலோ அமெரிக்கா இஸ்ரவேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்திவிட்டது. இந்த ஈரான் மீது தாக்குதலை நடத்தியவுடன் ஈரான் தன்னுடைய அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான திட்டமிடுதலை கையில் எடுக்கிறது. இது அமெரிக்காவிற்கு ஒரு பெருத்த அவமானமாக மாறிவிடுமோ என்கின்ற ஐயப்பாடுகள் எழும்பியதன் காரணமாக இந்த போர் நிறுத்தத்திற்கான வழிமுறைகள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை ஒரு சிலர் எழுப்புகிறார்கள். இன்னொரு புறம் ஈரான் அந்த கடல் பகுதிகளை கையகப்படுத்த முயற்சிக்கக்கூடிய விடயம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அச்சுறுத்தலாக மாறிவிடும் என்கின்ற பயம் ஏற்பட்டதின் காரணமாக இந்த போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதா என்கின்ற கேள்விகளும் எழும்பின. ஆனால் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது போர் நிறுத்தம் என்பது தொடரக்கூடிய ஒன்றா என்கின்ற விடயங்கள் கேள்விகளாக இருப்பதாகவே செய்திகள் வருகிறது. நன்றியுடன் இன்பா.